அனைவருக்கும் நமஸ்காரம். Srigokulam Channel இல் இன்னைக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ ரீதியாக நம்ம பார்க்கலாம். 17-7-2024, ஜூலை 17ஆம் தேதி 2024 ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி 2024ஓட இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது முடியுது. இந்த நாளில் சூரியன் உங்களுக்கு இரண்டாம் பாவத்துடைய அதிபதி. அவர் உங்களுடைய ஜென்ம லக்னத்து மேலே, ஜென்ம ராசி மேலே சஞ்சாரம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு இரண்டாம் பாவம் அதில் என்னென்ன வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றாம் பாவம் அப்படிங்கிறது திட்டம், யோசனை, குணம், தோற்றம், தலை, அழகு, பிரபலம், அதாவது நம்மளை சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே வந்து நம்மளை சம்மந்தப்பட்ட ஒரு பாவம் அப்படிங்கிறது ஒன்றாம் பாவம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஒன்றாம் பாவத்து மேலே இரண்டாம் பாவத்துடைய அதிபதி சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்றதுனால எந்த மாதிரியான பலன்களை நமக்கு தருவார்? ஃபஸ்ட்டு உங்களுடைய யோசனைகள் அதிகரிக்கும். அதிகமாக உங்களுக்கு வந்து யோசித்து யோசித்து தலைவலியே வர அளவுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அது எல்லாமே நல்லத்தனமான யோசனையாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அடுத்தது, நீங்கள் வந்து பொதுவாக நிறையா பிளான் பண்ணுறவங்க. ஏன்னா உங்களுடைய கடக ராசியோடைய அதிபதி வந்து சந்திரன். ஸோ சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து 2.25 நாளைக்கு ஒரு தடவை அடுத்த அடுத்த ராசியில் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ பொதுவாகவே உங்களுடைய மைண்ட் அப்படிங்கிறது ஸ்டெபுனான ஒரு மைண்டாக இருக்காது. நிறையா யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷாலாக நீங்கள் வந்து இருந்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கடக மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதுனால இன்னும் உங்களுடைய மைண்டு வந்து பயங்கரமான வைப்ரேஷன்லாம் இருக்கும். அடுத்தது குடும்பஸ்தானாதிபதி அப்படின்றதுனால உங்களுடைய ஃபேமிலியை பற்றி நீங்கள் நிறையா யோசிப்பீங்க. உங்களுடைய பசங்களை பற்றி நீங்கள் நிறையா யோசிப்பீங்க. உங்களுடைய ஒய்ஃப் பற்றி, இல்லை உங்களுடைய ஹஸ்பண்டை பற்றி, உங்களுடைய அம்மா அப்பா பற்றி, இது மாதிரி உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கிற எல்லாரை பற்றியும் நிறையா யோசிப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதம் ஒரு முடிவு எடுப்பீங்க. அது அடுத்த கடக மாதம், அதாவது அடுத்த வருடம் 2025 வர ஆடி மாதத்துக்குள்ளே அது முடிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க. இப்போ நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது அடுத்த வருஷம் ஆடி மாதத்துக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க. பட் ஆனால் நார்மலாக ஒரு டார்கெட் வச்சு இது முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அது முடிகிற டைம் ஒரு வருஷமாக இருக்கும். அது கரெக்டாக அடுத்த ஆடி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அது சம்பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு சூரிய பகவான். அடுத்தது தனஸ்தானாதிபதி. இந்த இரண்டாம் வீட்டோடைய அதிபதி தனம் ஸ்தானம் அப்படின்ற இன்னொரு பாவமும் அந்த இரண்டாம் பாவத்துக்கு உண்டு. அந்த தனஸ்தானாதிபதி லக்னத்தில் வராரு அப்படின்றதுனால இந்த மாதம் உங்களுக்கு அதீதமான பண வரவு கிட்டும், நல்லத்தனமான பண வரவு கிட்டும். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஸ்வய ஜாதக ரீதியாக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்து தசாபுக்தி, அந்த தசாநாதனும் புக்திநாதனும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற பட்சத்தில் இது எல்லாமே கரெக்டான ப்ரெடிக்ஷனாக உங்களுக்கு வந்து அமையும். கொஞ்சம் முன்ன பின்ன உங்களுடைய ஹாரஸ்கோப்பில் மாறி இருக்குது அப்படின்னா இப்போது இந்த ப்ரெடிக்ஷன் 70% உங்களுக்கு ஒத்துப்போகும். ஆனால் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உண்டு, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் உங்களுடைய யோசனை தான் இந்த மாதம் அதீதமான ஒரு முறையில் இருக்கும். அடுத்தது சூரிய பகவான் உங்களுடைய லக்னத்தில் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய ஏழாம் வீட்டை வந்து பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக. அப்படி பார்க்கும்போது கல்யாணம் ஆகாத பசங்க இல்லை பொண்ணுங்க இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த நேரத்தில் நிறையா வந்து ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொதுவாக பார்க்கணும் அப்படின்னா கடகத்துலேருந்து ஏழுக்குடிய சனீஸ்வரர் 8ல் மறைஞ்சிருக்கார். அதனால் அந்த ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது 100% கரெக்டாக வராது. பட் அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய லைஃப்பில் புதுசாக ஓப்பன் ஆகும். அதே மாதிரி உங்களோட சுயஜாதகத்தில் இந்த கிரகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதம் கல்யாணம் கன்ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி ஏழுக்குடியவன் எட்டாம் வீட்டில் இருக்கீங்க அப்படின்றதுனால இது வரைக்கும் நீங்கள் காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். எதனாலனா சூரியன்லேருந்து ஏழாம் பாவத்துடைய அதிபதி 8இல் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறையா வரும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ளே. ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் வழி கொடுக்காம ஒரு நல்லத்தனமாக மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு டைம் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு. அது காதலிக்கிறவர்களாலும் இருக்கலாம், இல்லை திருமணம் ஆனவர்களாகவும் இருக்கலாம். அடுத்தது, இந்த குடும்பஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் லக்னத்தில் இருக்கார் அப்படின்றதுனால உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சிம்மத்தில் சூரியன் இருந்திருந்தால், அந்த சிம்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு 6, 8, 12 இல்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேம் வந்து இந்த ஆடி மாதத்தில் அமையும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன மைண்டு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். மென்டலி கொஞ்சம் ப்ரெஷராகவே உங்களுடைய மைண்டை இந்த மாதம் சூரிய பகவானால் அந்த மைண்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் எதுவும் சீரியஸாக எடுத்துக்காமல் அந்த மாதிரியான வேரியேஷன்லாம் இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே சண்டே அன்னைக்கு லீவில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் சூரிய நாராயணர் கோவில் இல்லையா, நார்மலாக உங்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கிற நவக்கிரக கோவிலில் சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கு போடுறதோ, இல்லை அர்ச்சனை பண்ணுறதோ, இல்லை ஏதோ சம்மந்தப்பட்ட ஒரு பூஜைகள், ஹோமங்கள், தானங்கள், விசேஷங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் இது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாகும். மற்றபடி இந்த வரக்கூடிய ஆடி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு 75% நல்லதனமாகவே இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.